அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்கள், உங்களுடைய தசா புத்தி அந்த சூக்ஷமங்கள் பார்த்தா தான் எக்ஸாக்டாக சொல்ல முடியும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய கணிதம், அதாவது ஸ்புட்டம் போட்டு கணிக்கிறதுன்னு சொல்லுவோம். எக்ஸாக்ட் டிகிரி வைஸ் நம்ம செக் பண்ணிட்டு தான் வந்து உங்களுடைய ஜாதகத்தையே போட முடியும். அப்படி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.5 நிமிஷம் 2 நிமிஷத்து வரைக்கும் எல்லா ஜாதகங்கள்லையுமே பிழை இருக்குது. ஆல்மோஸ்ட் 80% ஆஃப் the ஜாதகங்களில் பிழை இருக்குது. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் தான் எக்ஸாக்டாக பலன் சொல்ல முடியும். யாரெல்லாம் கன்சல்டேஷன் வேணுமோ ஃபோன் கன்சல்டேஷன்லேயும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். இந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணிங்கன்னா டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக இல்லை ஃபோன் அப்பாயின்மெண்ட்டான்னு பேசிங்கன்னா தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் பிப்ரவரி 5ஆம் தேதி 2025 புதன்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 23ஆம் திருநாள். அதுலேயும் இன்றைய நாள் பார்க்கும் பொழுது பரணி நட்சத்திரம், மேஷ ராசி, அஷ்டமி திதி, Kanni ராசி அல்லது Kanni லக்னம், அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு நன்றாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, அதில் முதல் ராசி லக்னமாக மேஷம், அடுத்தது Simmam, மூன்றாவது தனுசு. வெற்றிகள் குவியும் நாளாக இன்றைய நாள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, நம்பர் 1 மிதுனம், நம்பர் 2 துலாம், நம்பர் 3 கும்பம். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் சுப விரயங்கள் ஏற்படும், ஆனால் வீட்டில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், இல்லைன்னா பஞ்சாயத்தாயிரும் அப்படிங்கிற நிலைமைகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தா, நம்பர் 1 ரிஷபம், நம்பர் 2 Kanni, நம்பர் 3 Magaram. யாருக்கெல்லாம் பிளான் பண்ண மாதிரி ஒரு விஷயத்தை முடிப்பேன் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் யாருக்கு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்பர் 1 வந்து Kadagam, நம்பர் 2 விருச்சிகம், நம்பர் 3 மீனம்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்தாலும் சனி பார்வை இருக்கிறது. ஸோ சனி பார்வை இருக்கனால யாருக்கெல்லாம் இடமாற்றம் வேணுமோ கண்டிப்பாக இடமாற்றம் ஏற்படும். பெண்களுக்கு நல்ல நாளாக இருக்கப்படுது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் விட்டு கொடுத்து போகணும். எந்த பிரச்சனையும் பார்த்துக்காம பிரச்சனைலாம் இழுக்காமல் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. ஏன்னா அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக சந்திரன் இருக்கக்கூடிய வீடு பார்த்திங்கன்னா செவ்வாயோட வீடு. அதனால் பெண்களுடைய வலிமை ரொம்ப அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அந்யோன்யத்தை கெடுக்காமல் பார்த்துக்கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெட்டிய செலவு, வெட்டிய தேவையில்லாமல் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய சந்திரனுக்கு சனி பார்வை இருக்குது. நண்பருக்காக செலவு, எங்கேயாவது வெளியே போகணுங்கிறதுக்காக செலவு, அவசியமே இல்லாத செலவாக இருக்கும். சம்டைம்ஸ் மெடிசனுக்காக கூட நீங்கள் செலவு பண்ணலாம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அதே மெடிசன் வீட்டில் வச்சுருக்கோன்னு. இந்த மாதிரி சேட்டைகள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. வேலை மாறக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் கொடுத்தாலும் பணத்தில் வந்து பிரச்சனை கொடுக்காது. ஸோ பேசிக்கலாக இன்றைய நாள் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குடைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா சனி பார்வை சந்திரனின் மேலே விழுகிறதுனால மனசு ஒரே சஞ்சலமாக இருக்கும். எந்த வேலையை எப்போ முடிக்கிறோன்னு தெரியலையே, இது எப்போ நடக்கும்னு தெரியலையே, நம்ம மாறுவோமா இல்லையா, இங்கேருந்து அங்கே போகணுமே, நம்ம போகிற டைமுக்கு அவன் இருப்பானா, இந்த மாதிரி தேவையில்லாத கன்ஃபியூஷன், தேவையில்லாத ஒரு என்ன சொல்றது ஒரு கன்ஃபியூஷன் பொதுவாக இருந்துன்னு இருக்கக்கூடிய நாள். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக எந்த விஷயத்தை பண்ணாலும் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்லலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். 10ஆம் இடத்துல போய் சந்திரன் சனி பார்வை இருக்கிறதுனால வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். மூத்த பெண்களுக்கு சின்ன சின்ன உடல்நிலைகள் பாதிப்பு, சில பேர் வந்து ஃபேமிலிக்குள்ளேயே சின்ன சின்ன டென்ஷன்லாம் உருவாக்கி இல்லாத விஷயத்தை உருவாக்கி டென்ஷன் படுறது தான் Kadagam. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டா போகிறோம். ஆனால் வேலை, தொழில், உத்தியோக, வியாபாரம், படிப்புலாம் சூப்பராக இருக்கக்கூடிய நாள். மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகத்தை அள்ளித்தரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம்னா, 9ஆம் இடத்துல சந்திரன் உட்காந்து சனி பார்வை இருக்கிறதுனால அம்மா அப்பா கூட மட்டும் கொஞ்சம் டிஷ்ஷும் டிஷ்ஷும் நடக்கும். ஆனால் உங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும்னு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து பிளட்டு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், பிளட் சுகர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வீட்டில் பெரியவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்து கொஞ்சம் மாத்திரை மருந்து கொடுக்குற மாதிரி வரும். ஒரு இடத்துக்கு பிரயாணம் பண்ணி அந்த இடத்துக்கு ஜெயிக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் சனி பார்வை இருக்கனால பிரயாணங்கள் ஏதாவது மறந்து விட்டு விடுறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் கவனம் தேவை. பஸ்ஸில் உட்காந்துருக்காங்க, பக்கத்தில் நல்லா பேசுகிறாங்கன்னு சொல்லி ஆன்னு வாயை பழுது படுத்து தூங்குனீங்கன்னா இருக்கிறதும் தூக்கிட்டு போயிடுவான். அந்த மாதிரி வடிவேல் கதையில் ஆகிடும். அதை மட்டும் பார்த்துங்க. சனி பார்வை இருக்கிறதுங்கிறது நல்லது கிடையாது. ஸோ இன்றைய நாளை பொறுத்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இடமாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசியில் இந்த Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகங்களை அள்ளித்தரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சந்திரன் போய் உட்கார்ந்துருக்கூடிய இடம் வந்து அஷ்டமஸ்தானத்தில் சனி பார்வையில் உட்காந்துருக்கு. ஹெல்த் பார்த்துக்கணும் மெயினாக. அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்தா மனநிலை பாதிக்கும், டென்ஷன் கொடுக்கும். தேவையில்லாத விஷயத்துக்கு டென்ஷன் ஆகிறது, அவசரத்துக்காக டென்ஷன் ஆகிறது, யாரோ நம்மளை அவசரப்படுத்துகிறாங்கிறதுக்காக நம்ம டென்ஷன் ஆகப்படுது. நம்மளுடைய சமநிலையை விட்டு கொடுக்காம இருந்தாவே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. சோமநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம்னா கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் போய் சந்திரன் உட்கார்ந்துருக்கார். பொதுவாகவே கணவன் அல்லது மனைவி, அதாவது கணவனாக இருந்தீங்கன்னா மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், அவங்க வந்து பேசிக்கலாம் இன்றைய நாள் 3 விதமான பிரச்சனைகளை உருவாக்குவாங்க. ரொம்ப கடுமையான பிரச்சனையாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அந்நியன், மத்தியானம் ரெமோ, ஈவினிங் வந்து அம்பி. எந்த விஷயத்தையும் எவன் நம்புவானே தெரியாது. ஏன்னா சனி பார்வை வேற இருக்கிறது. சொல்கிறதெல்லாம் கன்ஃபியூஷனில் தான் சொல்லுவாங்க, எதுவுமே உண்மையாக இருக்காது. அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வீட்டில் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்காமல் இருப்பதே நன்று அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் யாரை பார்த்தாலும் ஒரு கன்ஃபியூஷன் பேர் வழியாகவே இருப்பான். ஓவர் பாசம் காட்டுவான், ஐயோ இது உண்மையா இல்லையாவே தெரியலையே அப்படிங்கிற நிலைமைகள் இருக்கும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்களோ, வியாபாரங்களில் உதிரி பாகங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு மிகவும் யோகமான நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை வயிறு பிரச்சனை. சாப்பிட்டா ஜீரணமாக மாட்டேங்குது. ஏன்? சாப்பிட்றதே லேட்டு. என்னென்னு குவான்டிட்டி ஆஃப் the food, அடுத்தது குவாலிட்டி ஆஃப் the food. சனி பார்வை இருக்கும் பொழுது பழைய சாப்பாடு சாப்பிட்டிங்கன்னா பிரச்சனை தான் ஆகும்.
நிறைய பேருக்கு சிக்கல்கள் உருவாக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விரோதத்தை கைவிட்டால் பெட்டர். நானா நீயா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது தான் நல்லது. ஸோ இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பது, எந்த விஷயத்தையுமே நேர்மையாக செய்ய வேண்டும்ங்கிற எண்ணங்கள் இருப்பது நல்லது. பிடிவாதத்தன்மை குறைத்தால் இன்றைய நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்கும்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். வேலை பார்க்கக்கூடிய ஆள் மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். சந்திரன் போய் 5ஆம் இடத்துல செவ்வாய் வீட்டில் உட்காந்துருக்காரு, சனி பார்வையில் வேறு இருக்காரு. மனசு அப்படியே கட்டி பிழியும்னு சொல்கிற மாதிரி மனசு அப்படியே சஞ்சலப்படும். எப்போ போய் நான் என் குழந்தைய பார்க்க போகிறேன், எப்போ என் மனைவியை பார்க்க போகிறேன், எப்போ என் கணவனை பார்க்க போகிறேன்னு ஏதாவது ஒரு தேவையில்லாத சஞ்சலம் மனசு கொஞ்சம் அலப்பாய வைக்கும். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உங்களுடைய சமநிலையை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது நல்லது. கோவத்தை கண்ட்ரோல் பண்ணும். ரெண்டாவது உடம்பு கொஞ்சம் சூடு ஏறும், அதாவது ஃபீவர் மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. ஆனால் நீங்கள் பிளான் பண்ண காரியங்கள் கண்டிப்பாக நல்லா இருக்கும். குழந்தைகளை பற்றி ரொம்ப திங்க் பண்ணக்கூடிய நாளாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு விட்டு வீடு மாறுறது, இடம் விட்டு இடம் மாறுறது, இந்த மாதிரி சஞ்சலங்கள்லாம் நடக்கும். நிறைய பேருக்கு சனி பார்வையில் செவ்வாய் வீட்டில் சந்திரன் இருக்கனால வீடு, நிலப்பலன்கள், வாகனங்கள் மாற்றக்கூடிய பிராப்தம் உண்டாகும். சில பேருக்கு வீட்டில் தாயாருடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எல்லா விஷயத்தையுமே நம்மளால் செய்ய முடியும்னு திறமை இருந்தாலும் சில விஷயங்கள் மற்றவங்ககிட்டையும் கேட்டு புரிஞ்சுக்கணுங்கிற எண்ணங்கள் இன்றைய நாள் அதிகரிக்கக்கூடிய நாள். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். இன்ஃபேக்ட் வண்டி வாகனங்கள் ரொம்ப கவனமாக ஜாகிரதையாக போகணுன்னே சொல்லலாம். சனி பார்வை சந்திரனின் மேலே இருக்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வண்டி வாகனங்கள் ஓட்டும் பொழுது தண்ணி குடிக்கிறது, தண்ணி பாட்டில் கேப் ஓப்பன் பண்ணி அந்த இதை நீங்கள் டிரைவ் பண்ணக்கூடிய விஷயத்தை ஃப்ரீயாக ஓட்டுறது, இப்படிலாம் பண்ணக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு வண்டி மேலே இருக்கணும், ரோட்டு மேலே இருக்கணும். இதனால் என்னுடைய சகோதர சகோதரிகளால் சின்ன சின்ன டென்ஷன் உருவாகும், கண்டுக்காதீங்க, ஆட்டோமேட்டிக்காக சில விஷயங்கள் செட் ஆகிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சினால் பிரச்சனை ஏற்படலாம். சந்திரனுக்கு சனி பார்வை இருக்கிறது. அது அவ்வளோ சூப்பரான்னு கேட்டால் கிடையாது. ரெண்டாவது, உங்களுடைய ராசி லக்னத்திலேயே சுக்கிரன் ராகு உட்கார்ந்துருக்காரு. ஸோ பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணும், குடும்பத்தில் கூடிய விஷயங்களை கவனமாக ஹேண்டில் பண்ணணும், சாப்பிடக்கூடிய விஷயங்களை கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது. கமிட்மெண்ட் கொடுத்தா செயல்படுத்த முடியாமல் தள்ளி போய் நடக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதை முடிச்சிடுவீங்க. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்ரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலுமே நன்மைகள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு கொண்டு ததாஸ்திரன்றி. வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.